பிறந்த குழந்தைக்கு பசி மட்டும்தான் வருது, அதனுடைய தேவை பசி மட்டும்தான். என்ன மற்ற நேரம் கூட சந்தோஷமா இருக்கு பாருங்க, படுத்துட்டு காலை கையை மாற்றி சிரிச்சு படுத்துருக்கு. நாம விட மாட்டேன், என்ன சிரிக்கிற, உங்க அத்தமார கட்டிக்கலான்னு சிரிக்கிறியான்னு போ, என்னடா வம்பா இருக்கு, பிறந்ததுக்கு ஒண்ணுமே தெரியாது, அங்க போய் இவனோட ஆசையை அங்க விடுவான். அந்த நிலைமை தான் இருக்கு. ஆனா குழந்தையோ சந்தோஷமா இருக்கும், கையுங்காலும் உடம்பு கையுங்காலும் ஆட்டுறதுனால கொஞ்சம் உடம்புக்கு எரிபொருள் தேவை, அது பசி வந்துடும், உடனே அழுகும். ஆனா அழுத உடனே ஒரு தாயானவள், நல்ல வனப்பு மிகுந்த அழகு மிகுந்த ஒரு தாய், ஒரு பெண்மையோட தாய்மையோட முழு அன்போட எடுத்து அரவணைச்சு தன்னோட உதிரத்தையே பாலா மாத்தி அன்போட கொடுக்கிற தன்மை அந்த அம்மா கிட்ட. இது எதனால வருது? குழந்தைகிட்ட வந்து எந்த விதமான களங்கமும் இல்லை, இறைவனையே படைச்சிருக்கோம். இப்ப அதே நிலையை நம்ம அடைய முடியும். எப்போ இறைவனை மட்டும் நினைவு கூர்ந்து, இறைவனை மட்டுமே நினைவு கூர்ந்து நம்முடைய சுவாசம் நிறைவாகி ரத்த ஓட்டம் எல்லாம் ஓடி உடம்புல ரத்த ஓட்டம் போய் நோய்களும் இல்லாம ஆனந்தமா இருக்கும்போது நம்ம தேவை உணவு மட்டுமே. அப்படி இருக்கிறவனுக்கு உணவு எப்படி வரும்? ரொம்ப பக்தி வாய்ந்தவர்கள் தூய்மையான கொண்டு வந்து வாயில ஊட்டி கூட விடுவாங்க. நீங்க பார்க்கலாம், நிறைய நடக்குது. இப்ப அந்த நிலைக்கு நம்ம போகணும். இப்போ நமக்கு அந்த சுவாசம் எடுக்கிறோம், இப்ப சுகாதீதத்துக்கு போயிடுறோம். இப்ப சுகாதீதம் போனோம்னே இந்த சுவாசமே நின்று போகுது, மனசுல என்ன நின்று போகுது, ஓடிட்டு இருக்கிற சுவாசம் நின்று போகுது, நுரையீரல் நின்றுது, ஹார்ட் நின்றுது, உடம்புல எல்லாமே நின்றுது, உயிர் மட்டும் உள்ள இருக்கு. இப்ப என்ன நடக்குதுன்னா காற்று நின்று போகுது. நமக்கு செஞ்சுட்டு இருக்கிறோம், சுவாசம் நிக்குது. சுவாசம் நின்ன உடனே என்ன ஆகுதுன்னா, இருப்பது பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருக்கலாம், இருந்தாலும் பாடம் வரும்போது சொல்லிக்கிறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது நிலம்னு பாத்தீங்கன்னா திடப்பொருள், திடமா இருக்குது. அதுல திடப்பொருள் பூராமே கெட்டியா இருக்கிற கடின பொருள் பூராமே மண், நிலம். திரவ பொருள் அமிலமானாலும் சரி, எந்த கடின நீரானாலும் சரி, மென்மையான நீரானாலும் சரி, திரவம். அதுல அமிலங்கள் எல்லாமே இருக்கு. அப்போ திடம், திரவம், நெருப்பு, காற்று, ஒன்றுமில்லாத ஆகாயம். ஒன்றுமில்லாத ஆகாயம் அல்ல, பஞ்சபூதங்கள்ல வந்து ஒன்றுமில்லாத ஆகாயம் அல்ல. இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று இல்லாத ஆகாயம். அங்க வேற பொருள்கள் இருக்கு, அப்படிப்பட்டது ஆகாயம். இந்த பஞ்சபூதங்கள் இருக்கிறது. இப்ப இந்த நான்கும், நிலம், நீர், நெருப்பு, காற்று, இந்த நான்கும் எது வரைக்கும் இருக்கு? இந்த 360 கிலோமீட்டர் வரைக்கும் தான் இருக்கு. நீங்க இந்த இடத்துல கவனமா கேட்கணும். இது வரைக்கும் ஆன்மீகத்துல பேசப்பட்டதா தெரியல, நான் படிக்கல, நிறைய நூல்கள் படிச்சிருக்கிறேன், ஆன்மீகத்துல கிடைச்ச நூலெல்லாம் படிச்சிருக்கிறேன், விஞ்ஞானத்துல கிடைச்சதெல்லாம் படிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லப்படலை. இப்ப நமக்கு இருக்கிற பஞ்சபூதங்கள்ல இந்த 360 கிலோமீட்டரோட மற்ற 4 பூதங்களும் நின்று, அந்த பக்கம் இருக்கிற ஆகாயம் இருக்கிற இடத்துல காற்று கிடையாது. அப்ப எந்த மனிதன், நல்லா சிந்திங்க, எந்த மனிதன் தவத்தாலோ இல்ல சிந்தனையாலோ தன்னுடைய சுவாசம் ஒடுங்க, உடலை விட்டு ஒடுங்க, வெளியிருந்து காற்று எடுக்காத அளவுக்கு ஒடுங்கிக்குதோ, உடலுக்கு புறத்திலிருந்து காற்று எடுக்க வேண்டாத அளவுக்கு எவன் சிந்தனை ஆற்றல் பெற்றுட்டானோ அவன் இந்த வாயு மண்டலம் இருக்கிற பூமி மண்டலத்தை விட்டு ஆகாய மண்டலத்துக்குள்ள நுழைஞ்சிடலாம். அவனுடைய தவம் ஆகாய மண்டலத்துல போகுது. மூச்சு இல்லை, மூச்சு வெளியிருந்து எடுக்கிறது இல்லை, மூச்சு இல்ல இல்ல, மூச்சு வெளியிருந்து எடுக்கிறது இல்ல. மூச்சு வெளியிருந்து எடுக்காத போது தன் உடலுக்குள்ளேயே ஒடுங்கி இருக்கிற மூச்சின் காரணமா வாயு மண்டலத்தை விட்டு வெளியேறான். இது நல்ல கவனம். இது தவத்தினுடைய தன்மை. தவம் செய்யறதுக்கெல்லாம் நல்லா தெரியும், இன்னைக்கு விளங்கும். தவம் செய்யாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இப்படி யாரு தன்னுடைய சிந்தனையினால புறக்காற்று வெளியெடுக்காம சிந்தனையில ஒரு தவம் தியானம் நடக்குதோ அவன் தான் கற்பனையில மிகுந்த மிகுந்த சக்தியுடைய கவிகளை எழுதுறான், மிகுந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புல கண்டுபிடிக்கிறான். என்ன காரணம்? அவன் விண்ணுக்கு போயிட்டான். மண்ணுங்கிறது காற்று மண்டலம், சுவாசம் நிக்குது, காற்று மண்டலத்தை கடந்துடுறான், விண்ணுக்கு போயிடுறான். அந்த நேரத்துல ஆழ்ந்த சிந்தனையின் மூலமா கவிகளையும் விண் ஞானத்தையும் கொண்டு வந்து இறக்குறான். யாரு முறையா தவம் பண்றாங்களோ அவன் ஒரு விஞ்ஞானியா மாறிக்கிறான். யாரு விஞ்ஞானியா இருக்காங்களோ அவன் தவமா மாத்தினா அவன் விஞ்ஞானியா மாறி. இப்ப விண்ணை பற்றிய ஞானம் எந்த ஒரு மனிதனுக்கு சிந்தனை ஆற்றலால மூச்சு நிக்குதோ, தன் உடலுக்குள்ள நிக்குதோ, தன்னுடைய மூளைப்பகுதியில் நிக்குதோ, அவன் தான் விஞ்ஞானியா. இப்ப விஞ்ஞானத்தை கண்டு இப்ப நம்ம தவம் ஏற்றோம். இந்த சூழ்நிலை இறைவனை மட்டுமே நம்ம நினைவு கூர்றோம், இறைவனுடைய படைப்புகளை விட்டுறோம். நம்ம சுவாசம் வருது, ரத்த ஓட்டத்தினால கழிவுகள் நீங்குது, சுகம் பெறுறோம், சுகாதீதம் பெறுறோம், மூச்சு உள்ள ஒடுங்குது. எப்ப மூச்சு ஒடுங்குதோ காற்று மண்டலத்தை கடந்து விஞ்ஞானமா ஒவ்வொருவரும் விஞ்ஞானியா மாறி. இது சத்தியம். விரும்பணும். நம்ம இங்க முடியறதுல இடுப்பு வலிக்குது, கால் வலிக்குதே, சரியா போச்சு. காரணம் பற்று. இறைவனை நினைக்கிறதுக்கு பதிலாக மற்ற மற்ற விஷயங்கள், மனிதர்களை நினைக்கிறோம், பொருள்களை நினைக்கிறோம், இதுலயே கிடக்கிறோம். இறைவனை நினைக்க முடியல முழுசா, காற்று ஓட மாட்டேங்குது, கழிவுகளை நீக்க முடியல, கைவலி கால் வலியே நிற்கும். இது நீங்க ஒரு செலவும் கிடையாது. நீங்க உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து ஆண்டவான்னு நினைச்சா போதும். இதுக்கு பயிற்சி பண்ணணும். முதல் பயிற்சி இதுதான். நீங்க உங்களுடைய எண்ணம் இறைவனை பற்றியதா, இறைவனுடைய படைப்புகளை பற்றியதா? உங்களுடைய எண்ணம் இறைவனை பற்றியதா மாத்தினீங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு சுவாசம் வரும். இறைவனை பற்றி நினைக்கணும், இறைவன் மன்னிக்கக்கூடியவன் நினைக்கணும், நாம பாவம் செய்திருக்கணும்னு நினைக்கணும், பாவத்தினாலதான் துன்பம் படுறோம்னு தெரியணும். இந்த துன்பத்திற்கான என்னுடைய பாவம், இந்த பாவத்தை மன்னிக்கிறதுக்கு இறைவன் இருக்கான், இறைவன் என்னை மன்னிச்சு அவனோட ஆற்றலால் மன்னிப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் அந்த சுவாசம் கிட்டும். நீ இப்ப கவனமா கேட்டிருந்தீங்கன்னா இப்ப அந்த சுவாசம் உங்களுக்கு கிடைச்சிடும்.
இந்த சுவாசம் தான் தவம். இதை மீண்டும் மீண்டும் இது கேட்டு முடிஞ்சோன்னு சரி மறுபடியும் போய் நம்ம செய்யறது விவசாயம் பாக்குறோம், தொழில் பாக்குறோம், காசு இவ்வளவு வந்து நஷ்டம் இவ்வளவு ஆச்சு, மாமியா சரியில்லை, மருமகன் சரியில்லை, நேற்று சுட்ட இட்லி சரியில்லை, போன வருஷம் பூத்த பூரி சரியில்லை, இந்த கன்றாவியே குடிச்சு கட்டி அழுத நான் ஒன்னும் பண்ண முடியாது. அது எப்படிப்பட்டதா இருந்தாலும் சரி, தூக்கி வீசுங்க, எல்லாம் அவனுடைய படைப்பு, இறைவனுடைய படைப்புன்னு வாங்க. உங்களுடைய சுவாசம் நலம் பெறும். இந்த சுவாசத்தின் மூலமா எல்லாம் நலம் பெறும். இப்ப அந்த நிலையில சுவாசம் அதிகரித்து உள்ள போகும்போது உங்களுக்கு விண்ணை பற்றிய ஞானம் வரும், விஞ்ஞானமா.